ராணிப்பேட்டை அருகே இரவில் தனியாக பேசிக் கொண்டிருந்த காதல் ஜோடியை வழிமறித்து காதலனை தாக்கி இளம்பெண்ணிடம் கத்தியை காட்டி மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தெங்கால் பாலாற்றங்கரை அருகே அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான தென்னை பண்ணை அருகே நேற்று இரவு காதல் ஜோடி ஒன்று தனிமையில் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த 3 பேர் கொண்ட கும்பல் காதல் ஜோடியை வழிமறித்து காதலனை தாக்கி இளம்பெண்ணிடம் கத்தியை காட்டி மிரட்டி சிறிது தூரம் அழைத்து சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் குடும்பத்திடம் சென்று நடந்ததை கூறி அழுதுள்ளார். அதன் தொடர்ச்சியாக அவரது உறவினர்கள் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வழக்கினை ராணிப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றினர். மேலும் சம்பவம் குறித்து ராணிப்பேட்டை காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் ராணிப்பேட்டை மாவட்ட துணை காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்ட அவரக்கரை பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான பார்த்திபன், சிவராஜ் மற்றும் ராஜா ஆகிய 3 பேரை பிடித்து ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அவர்கள் மூவரும் ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்பு வேலூர் மத்திய சிறையில் போலீசார் அடைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண் வீடு திரும்பியதாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்தனர். பாலாற்றங்கரை அருகே நடைபெற்ற இந்த சம்பவம் ராணிப்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.